இந்த பூக்கள் கவனிச்சு பாக்குறீங்களா? பூ வளருது பாருங்க. இந்த பூ வந்து இடியில வளருதா இல்ல மழை வந்தா வளருமா? இடியில வளராது, மழையில தான் வளரும். நம்ம பேசுற வார்த்தைகள் இடி மாதிரி, அதுல அன்பு முளைக்காது. நம்ம காமிக்கிற பாருங்க, பணிவு, தாழ்மை, அன்பு, அதுலதான் உண்மையான அன்பு முளைக்கும். அப்ப நம்ம எதை காமிக்கிறோம் வீட்டுல? இடியா அல்லது தேவன் கொடுக்கிற மழையா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுமா? அப்போ ஒரு தேவனுடைய தெய்வீக குடும்பத்துல கணவன் எப்படி இருக்கணும்னு தேவன் சொல்றார், எப்படி இருக்கக்கூடாதுன்னு பேசி வந்து இருக்கிறார். அப்போ எதுதான் நம்ம அதிகமாக புருஷர்கள் மனைவிடத்தில் காமிக்கணும்னா, அவங்க பேசும்போது கேட்கணும். ஏன்னா ஒரே சரீரம் தானே. நிறைய பேரோட வீட்டில், அதாவது நான் திருப்பி சொல்றேன், நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் மீண்டும் மீண்டும் என்ன பண்றேன் சொல்லின்னு இருக்கிறேன். இது யாரை பத்தியும் அல்லது யாரை பத்தின விஷயத்தை மனதில் வைத்தும் படிச்ச பாடம் அல்ல. திருப்பி நான் சொல்றேன், இந்த பாடத்தை எடுக்கிறதுக்கே ரொம்ப பயம். ஒரு சகோதரன் வந்து ஒரு வருஷமா கேட்டுக்கிறார், அதனால தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை. இல்லைன்னா இது ரெடியா இருக்காது. ஆமாங்க, ஒரு வருஷமா கேட்டுக்கிறார், குடும்பத்தை பத்தி எடுங்கோ எடுங்கோன்ட்டு. அதான் இன்னைக்கு எடுக்க வேண்டிய நிலைமை. அப்போ ஒரு கணவன் வந்து மனைவி சொல்றதை கேட்குவாங்களான்னு யோசிச்சு பாருங்க. நீ அமைதியா இரு, எனக்கு எல்லாமே தெரியும். ஆமாவா இல்லையா? ஆனா என்ன புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, கணவி திருமணம் பண்ணும்போது நம்ம கொடுத்த ஒப்பந்தம் என்னன்னா, சந்தோஷத்திலையும் துக்கத்திலையும், வாழ்விலையும் சாவிலையும், உயர்விலையும் தாழ்மையிலையும் நீ என்னோட தானே இருக்கிற. அப்போ நீ என்னோட சரீரம் என்றால் நான் சொல்றது நீ கேட்கிற, நீ சொல்றதும் நான் காது கொடுக்கறதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணுமா? செய்யறது விடுங்க, அது ரெண்டாவது. காது கொடுக்கறதுக்காவது கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணுமா? ஆனா நான் என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா, காதே கொடுக்கறது கூட இல்லை. அதாவது நீ என்ன சொன்னாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ என்ன பண்ணு, நீ அப்படிதான் இரு, எனக்கு தான் நிறைய தெரியும், நான் வாழ்ந்துன்னு இருக்கிற பாருங்க. இது எல்லாமே யார்கிட்ட இருக்கக்கூடாதுன்னா, தேவனுடைய பிள்ளைகள்கிட்ட இருக்கக்கூடாத ஒரு குணலட்சணமா. நம்ம நிறைய நேரத்துல என் மனைவிக்கு புத்தி கொடு, என் மனைவிக்கு பரிசுத்தாவியை கொடுங்க ஜெபம் பண்றோம். ஆனா அப்படி பண்ணக்கூடாதான். படிக்கும் போது ரொம்ப நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். உன் மனைவிக்காக ஜெபம் பண்ணாத, உன் மனைவியோட சேர்ந்து ஜெபம் பண்ணுன்றார். அப்ப நம்ம யாரோட சேர்ந்து ஜெபம் பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, மனைவியோட சேர்ந்து தான் ஜெபம் பண்ணுமா. அவங்களுக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்றது பதிலா எனக்கு கொடுன்னு கேட்கணுமா. பொறுமையை கொடு, தாழ்மையை கொடு அப்படின்ட்டு என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நான் என்னையே கேட்டுக்கணுமா. எல்லா சண்டை வீட்டுல சண்டை வருதா? எல்லா சண்டை வரும்போதும் நான் என்ன நினைக்குவேன்னா, நான் தான் ஜெயிக்கணும்.